நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 3:24. மாஸ்கோ அதிர்ந்து போய் கிடக்கிறது. கார் குண்டு வெடிப்பு தாக்குதலில் லெப்டினன்ட் ஜெனரல் தர அதிகாரி ஒருவர் கொல்லப்பட்டது தொடர்பாக தற்பொழுது மாஸ்கோவில் பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது. மாஸ்கோவில் நடந்த கார் குண்டு வெடிப்பில் ரஷ்ய ஜெனரல் ஒருவர் கொல்லப்பட்டதாக மாஸ்கோ அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். லெப்டினன்ட் ஜெனரல் ஃபேனில் சர்வரோ இன்று காலை ஒரு காரின் கீழ் வைக்கப்பட்டிருந்த வெடிபொருள் வெடித்ததில் இறந்ததாக ரஷ்யாவின் புலனாய்வு குழு அறிவித்திருக்கிறது. சர்வரோவ் 56 வயதுடையவர், ஆயுதப்படைகளின் செயல்பாட்டு பயிற்சி துறையின் தலைவராக இருந்தவர் என்று புலனாய்வு குழு மேலும் தெரிவித்திருக்கிறது. உக்ரைன் உளவுத்துறையின் ஈடுபாட்டோடு இந்த வெடிகுண்டு வைக்கப்பட்டது என்பது தொடர்பாக ரஷ்யா சந்தேகிக்கிறது. தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. உக்ரைன் இது தொடர்பாக எந்த கருத்துக்களும் தெரிவிக்கவில்லை. சர்வரோவ் காயமடைந்ததால் மருத்துவமனையில் இறந்தார். கொலை மற்றும் சட்டவிரோத வெடிபொருட்கள் கடத்தல் தொடர்பான விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். ரஷ்யாவின் தலைநகரின் தெற்கில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகில் ஒரு கார் பார்க்கிங்கில் புலனாய்வாளர்கள் இந்த வெடி விபத்து நடந்ததாக குறிப்பிடுகின்றார்கள். அந்த பகுதியிலிருந்து வரும் படங்கள் கதவுகள் கூட வெடித்து சிதறிய நிலையில் ஏனைய வாகனங்களால் சூழப்பட்ட ஒரு வெள்ளை நிற காரை காட்டுகின்றன. ரஷ்ய ஊடகங்கள் படி சர்வரோவ் முன்னர் 1990கள் மற்றும் 2000களில் முற்பகுதியில் ஒசேஷியன் இங்குஷ் மோதல் மற்றும் செச்சின் போர்களின் பொழுது போர் நடவடிக்கைகளில் பங்கேற்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 2015-16 இடையில் சிரியாவில் இடம்பெற்ற போர் நடவடிக்கைகளுக்கும் தலைமை தாங்கியிருக்கிறார். சர்வரோவின் மரணம் குறித்து விளாடிமிர் புட்டினுக்கு உடனடியாக தெரிவிக்கப்பட்டது என்று கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோவ் கூறியிருக்கிறார். பிப்ரவரி 2002 ரஷ்யா உக்ரைன் மீது முழு அளவிலான படையெடுப்பை ஆரம்பித்ததிலிருந்து ரஷ்ய தலைநகரில் பல இராணுவ அதிகாரிகள் மற்றும் உயர்மட்ட நபர்கள் குறிவைக்கப்படுகின்றார்கள். ஏற்கனவே ஒரு முக்கிய ரஷ்யாவினுடைய தேசியவாத பிரமுகர், அவருடைய 29 வயது மகள் மற்றும் புட்டினின் நெருங்கிய கூட்டாளியான தர்யா துகினா 2022 நடந்த ஒரு கார்குண்டு வெடிப்பிலே கொல்லப்பட்டார். ஜெனரல் ஜாரோஸ்லாவ் மோஸ்காலி கடந்த ஏப்ரல் மாதம் நடந்த ஒரு கார்குண்டு வெடிப்பு தாக்குதலில் கொல்லப்பட்டார். அதே நேரத்தில் ஜெனரல் இகோர் கிரில்லோ டிசம்பர் 2024 ஒரு ஸ்கூட்டரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சாதனம் தொலைவில் இருந்து வெடிக்க செய்யப்பட்டதில் அவரும் இந்த குண்டுவெடிப்பில் இறந்திருக்கின்றார்.
உக்ரைனிய வட்டாரங்கள் கிரில்லோவ் உக்ரைனின் பாதுகாப்பு சேவையால் கொல்லப்பட்டதை தெரிவித்தது. ஏற்கனவே நடந்த கொலை. இருப்பினும் இது உறுதிப்படுத்தப்படவில்லை. கொள்கை ரீதியாக உக்ரைன் ஒருபோதும் இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்களுக்கு அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொள்ளவோ அல்லது பொறுப்பேற்கவோ இல்லை இதுவரையில் நடந்த தாக்குதல்களுக்கு. இந்த தாக்குதல் உக்ரைனிய சிறப்பு படைகளுடன் தொடர்புடையதாக இருந்ததற்கான சாத்தியக்கூறுகள் உட்பட பல்வேறு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக புலனாய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஏன்னா உக்ரைன் ரஷ்யாவில உள்ள சிறப்பு படைகளை விலை கொடுத்து வாங்குகிறதா என்ற சந்தேகம் தற்பொழுது ரஷ்யாவுக்கும் இருக்கிறது. ஏனெனில் மொஸ்கோவிற்கு உள்ளே வந்து இவ்வாறான தாக்குதல்களை நடத்துவதற்கு உக்ரைன் உள்ளேயே பல ஆட்களை வைத்திருக்கிறதா என்பதும் கேள்விக்குறி. ஏற்கனவே மிக துல்லியமான ஒரு தாக்குதலை, விமானங்களை அளித்த தாக்குதல் உக்ரைனுக்குள்ளே கண்டெய்னர்ல வந்து கண்டெய்னர்ல மேல திறந்து அங்கிருந்து ட்ரோன் அனுப்பி அற்புதமான ஒரு தாக்குதலை நடத்தி இருந்தார்கள். ஏன் நான் அது அற்புதம் என்று சொல்றேன்னா, அவ்வளவு டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டி உள்ள ஒரு விஷயம் இருந்தும் உக்ரைனுடைய உளவு பிரிவு அவ்வாறு வேலை செய்து அந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து ரஷ்யா மற்றும் உக்ரைனிய பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமானவையாக இருக்கின்றன என்று அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் உக்ரைனிய ட்ரோன் தாக்குதலில் ஏற்கனவே 2 கப்பல்கள் உக்ரைனிய ட்ரோன் தாக்குதலில் சேதமடைந்திருக்கின்றன. 2 கப்பல்களை சேதப்படுத்தியது மற்றும் ரஷ்யாவின் கிராஸ் டோனர் பகுதியில் உள்ள கருங்கடல் கடற்கரையில் உள்ள ஒரு கிராமத்தில் ஒரு தீ விபத்துக்குள்ளானது. குண்டுவெடிப்பு தாக்குதல் உக்ரைன் நடத்தியிருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒரு நீர்மூழ்கி கப்பலையும் தாக்கி இருக்கிறது. அது கடலுக்குள்ளால் செல்லுகின்ற ஒரு தற்கொலை படகு மூலம் தாக்குதல் நடத்தி அந்த நீர்மூழ்கி கப்பலை அழித்திருக்கிறது. ஆகவே மொஸ்கோவுக்கு இவ்வாறான தாக்குதல்களை தொடர்ச்சியாக உக்ரைன் செய்து வருகிறது. மொஸ்கோவில் லெப்டினன்ட் ஜெனரல் ஃபனில் சர்வரோவை கொன்ற கார் குண்டு வெடிப்பு உக்ரைனால் திட்டமிடப்பட்டிருக்கலாம் என்று பார்வையாளர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் கீவ் நிச்சயமாக ஜெலன்ஸ்கி இதற்கு இன்னும் உரிமை கோரவில்லை. இது போன்ற தாக்குதல்கள் நடப்பது இது முதல் முறை அல்ல. உக்ரைனில் போரில் பெரிதும் ஈடுபட்டுள்ள குறிப்பிட்ட நபர்களை குறிவைக்கும் நோக்கம் கொண்டவை. எனவே உக்ரைனியர்கள் முறையான இராணுவ இலக்குகளாக இது இருக்கலாம் என்று கருதுகின்றார்கள், ரஷ்யர்கள் கருதுகின்றார்கள். நிச்சயமாக உக்ரைனியர்களும் இதே போல பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கிறது என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். 2024 மொஸ்கோ இசை நிகழ்ச்சி அரங்க தாக்குதலை போலல்லாமல் இது வந்து நேரடியாக இராணுவத்தினரை குறிவைக்கின்ற தாக்குதலாக இருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை புட்டின் வருடாந்திர தொலைக்காட்சி கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உக்ரைன் மீதான போர் ஒரு பெரிய தலைப்பாகவே அதில் இருந்தது. ஆனால் சண்டை முடிவுக்கு வருகிறதா என்று ரஷ்ய ஜனாதிபதி வெளிப்படையாக சொல்லவில்லை. உக்ரைனின் ராணுவம் ரஷ்யாவின் கிராஸ்டோனர் பகுதியில் உள்ள எண்ணெய் தாங்கியை, மிகப்பெரிய எண்ணெய் தாங்கியை தாக்கியதாக தெரிவிக்கிறது. ரஷ்யாவின் கிராஸ்டோனர் பகுதியில் உள்ள தமன்டெஃப்கஸ் எண்ணெய் முனையத்தை அதன் படைகள் ஒரே இரவில் தாக்கியதாகவும் இதனால் தீ விபத்து, மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டதாகவும் உக்ரைனின் ஊழியர்கள் தெரிவிக்கிறார்கள். உக்ரைனின் ட்ரோன்கள் இரண்டு கப்பல்களை தாக்கியிருக்கிறது, இரண்டு கப்பல்களை சேதப்படுத்தி இருக்கிறது. கருங்கடல் கடற்கரையில் உள்ள ஒரு கிராமத்தில் பெரும் தீ விபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று கிராஸ்டோனரில் உள்ள பிராந்திய அதிகாரிகள் சொல்கின்றார்கள். தற்போதைய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் ஒரு முடிவை அடைவதை புட்டின் நிராகரித்தால் அமெரிக்கா ரஷ்யா மீது வியத்தகு முறையில் அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும் மற்றும் டோமஹாக் கப்பல் ஏவுகணைகளை வழங்க வேண்டும் என்று அமெரிக்க செனட்டர் லின்சே கிரகம் தெரிவிக்கிறார். இப்ப டோமஹாக் ஏவுகணை வழங்கினால் அது ரஷ்யாவுக்குள்ள மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் நிச்சயமாக. இந்த முறை புட்டின் வந்து அமைதியை மறுத்தால் ட்ரம்ப் என்ன செய்வார் என்பதுதான் இப்பொழுது கேள்வி. இப்ப மலிவான எண்ணெய் ரஷ்யாவினுடைய மலிவான எண்ணெயை சீனா வாங்குகிறது. அப்ப சீனா போன்ற நாடுகளுக்கு மேலும் அதிகமான வரியை விதிக்கக்கூடும். 20,000 உக்ரைனிய குழந்தைகளை கடத்தியதாக ரஷ்யா மீது குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆகவே இவ்வாறான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக புட்டின் மீது அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் அமெரிக்க தூதுவர் இந்த மாதம் உக்ரைன் ஸ்டீவ் விட்காஃப், அமெரிக்க சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் சொல்றார் என்னன்னா, இந்த மாதம் உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு இந்த மாதம் இன்னும் இன்றைக்கு 22 திகதி, இன்னும் ஒரு 8 நாட்கள் 9 நாட்கள் இருக்கின்றன. அதுல இந்த மாதம் போர் நிறுத்தத்திற்கான வாய்ப்பில்லை. ஆனா அடுத்த ஆண்டு ஜனவரிக்கு பிறகு 75% வாய்ப்பு இருக்கிறது என்று அவர் தெரிவிக்கின்றார். இந்த போர் என்பது தொடர்ச்சியாக உலகளாவிய ரீதியிலே பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருகிறது. உலக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மொஸ்கோ உண்மையில் அதிர்ந்துதான் போய் கிடக்கிறது. நல்லது, மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.